இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ARMAANDEEPANEJA. அவங்களுக்கு தான் வந்து ஏழாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க.
சாம்பாரை பாருங்கள், பார்த்தாலே எச்சி ஊறும். எப்படி இருக்குது பாருங்கள் சாம்பார், செமையாக இருக்குது சாம்பார். இந்த மாதிரி ஹோட்டல்ல எல்லாம் சாம்பார் வச்சு போட்டாங்கன்னா டெய்லி ஹோட்டலுக்கு போயிடுவாங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு. என்னம்மா இருக்குது பாருங்கள் சாம்பார்.
அவங்க தாய் புள்ள இனத்தார் சனத்தார் எல்லா பேரும் இந்த அன்னதானம் பண்ணுறவங்க அத்தனை பேரும் நல்லாயிருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், புடலங்காய் பொரியல், பூசணிக்காய் கூட்டு, வடை, பாயசம், கேசரி, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ARMAANDEEPANEJA. அவங்களுக்கு தான் வந்து ஏழாவது பிறந்த நாள். இந்த ஏழாவது பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பத்தினர் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. ARMAANDEEPANEJA அவங்களுக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ARMAANDEEPANEJA நல்ல கல்வி கற்று உடல் ஆரோக்கியத்தோடவும் எந்த நோய் நொடி இல்லாம நீண்ட ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
ARMAANDEEPANEJA அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்து.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற அருமாண்டி பேரனுக்கு நல்லா படித்து நல்ல குணத்தோட உடல் ஆரோக்கியத்தோட எந்த நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடையும் மன நிம்மதியோடையும் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
அருமாண்டி பேரன் நல்லா படித்து நல்லா ம நீண்ட ஆயுளோட நல்லா வளமோட பலமோட நல்லா வேலை பார்த்து நல்லா நிம்மதியாக இருக்கணும். நல்லா பதவிக்கு போகணும், நல்லா வேலை பார்க்கணும். இன்னும் ஏழை மக்களுக்கு வேலை பார்த்து அந்த ப பிள்ளை படித்து வேலை பார்த்து இன்னும் ஏழை மக்களுக்கு நிறைய உதவி செய்யணும். நல்லா இருக்கணும். இந்த வயசுலேயே நூறு பேருக்கு சாப்பாடு கொடுக்குது அந்த பிள்ளை. இன்னும் படித்து வேலைக்கு போனால் இன்னும் எவ்வளோ பேருக்கு அது உதவி பண்ணும். இன்னும் நல்லா இருக்கணும். ஏழை பாழைக்கு நிறைய செய்யணும். நாங்கள் கடவுளை வேண்டிக்கிறோம்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். அரும்பா அருமாண்டிப் அனேஜாவுக்கு ஏழாவது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற ARMAANDEEPANEJA இன்னும் பல பல பிறந்த நாள்கள் கொண்டாடி இன்னும் நிறைய மக்களுக்கு நிறைய உதவிகள் செய்யணும்னு நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம்.
நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க ஆரம்பிச்சிருவோம்.
வாங்க சமையல் ஆரம்பிச்சிடுவோம். சாம்பாருக்கு கூட்டு பொரியலுக்கெல்லாம் காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். விறுவிறுப்பாக வேலையை பாருங்க வேகமாக எல்லாரும்.
பார்க்குறோம்.
சித்தி எனக்கு ஒரு பேஷன் எடுத்துருவா சித்தி. ஏம்மா மாண்டி பனேஜா ஏழு வயசுல அந்த பையன் பிறந்த நாளுக்குனால ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு அன்னதானம் கொடுக்குறாப்புல சிங்கப்பூரை சேர்ந்த மாண்டி பனேஜா.
ஐயாப்பா,
நீ இது வரைக்கும் எத்தனை பேருக்குமா கொடுத்துருக்க?
நான் வந்து பிள்ளைகளுக்கு தான் அஞ்சாறு பிள்ளைகளுக்கு ஆக்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு மட்டும்.
வீட்டில் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு தான் ஆக்கி கொடுத்தேன்.
ஏம்மா நீ செஞ்சது பெரிய சாதனை.
ம் அப்புறம் இருக்கிற பிள்ளைகளுக்கு தான் ஆக்கி போட முடியும்.
இங்கே பாரு, அந்த பையனுக்கு வந்து மாண்டி பனேஜாவுக்கு வந்து ஏழு வயசு தான் ஆகுது.
அது
எத்தனை பேருக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாப்புல பாரு அந்த வயசுல, ஏழு வயசுலேயே அந்த பிள்ளை.
மக்களுக்கு நன்மையை செய்யுது.
ஏழு வயசுலேனாலும் ஒரு நூறு நூற்றம்பது பேருக்கு இன்னைக்கு பசி ஆத்துதுமா இந்த பிள்ளை. என்னென்ன வகையில் செஞ்சு கொடுக்குது பாரு. அதெல்லாம் பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் தானே. இந்த பக்கம் வந்து வெந்நீர் போட்டிருந்தா அந்த சாம்பாருக்கு இப்போ வெந்நீர் எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு பருப்பு கூடவே வெங்காயம் பூண்டு இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். உலை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ
வாங்க கழுவிட்டு வந்துடும். பருப்பு, பூண்டு, வெங்காயத்தோட தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து திராவி விட்டுக்கலாம்.
அது இல்லாமல் திராய் விடுறது, திராய் விடுறதுன்னா என்னது?
ம் கிண்டி விட்டுறது தான்.
கிண்டி விடுறது.
ம்
உலைக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு கழுவி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம்.
என்ன ஆவி இப்படி போகுது?
என்ன தண்ணி அந்த அளவுக்கு சூடு இருக்குது. பால் பாயசத்துக்கு பால் நல்லா கொதிச்சுட்டு அது கூட சேமியா சேர்த்துக்கலாம். பாயாசத்துக்கு கடைசியாக சீனி சேர்த்துக்கலாம்.
கூட்டு பொரியலுக்கு காயெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
பருப்பு தக்காளி வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்கறிகளை சேர்த்துக்கலாம். வெண்டிக்காய் வந்து மாங்காய் கடைசியாக சேர்த்துக்கலாம். ரெண்டுமே கரையக்கூடிய பொருள், அதனால கரைஞ்சிரும், கொஞ்சம் லேட்டாக சேர்த்துக்கலாம். அதெல்லாம் சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு காயெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து மாங்காய் வெண்டிக்காய் வதக்கி வச்சிருக்கோம், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். கரைஞ்சி போயிடும், அதனால தான் கொஞ்சம் லேட்டாக சேர்க்குறது. சாம்பாருக்கு காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். இது மாதிரி கடைசியாக சேருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பாருக்கு மசாலா சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம், அந்த புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். செமையாக இருக்குது தம்பி சாம்பார்.
ம்
பார்க்குறதுக்கு பட்டையை கலப்புதாப்பா.
தேங்காய் சேர்க்காம எப்படி இருக்குன்னா?
சரி, இன்னும் இப்போ லாஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்ச பொருளெல்லாம் வேறு சேர்க்கணும்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடை மாவு பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு அது கூட பொல்லங்காய் சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு தேவையான பொருள் அரைச்சிட்டு வந்து தேங்காய், பச்சை மிளகா, சோம்பு, ஜீரகம் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ரவா கொட்டிக்கிண்டிக்கலாம்.
கேசரி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அது கூட ஜீனி சேர்த்துக்கலாம்.
சீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது தம்பி. கேசரி ரெடி ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. லாஸ்ட்டாக வந்து நெய் சேர்த்துக்கலாம்.
அது கூட வந்து ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம்.
கடைசியாக திராட்சை முந்திரி சேர்த்து இறக்கிக்கலாம்.
எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு?
பார்க்குறதுக்கு செமையாக இருக்காப்பா. இதில் வந்து தாளிப்பும் பெருங்காயத்தூள் மட்டும் தம்பி சேர்க்கணும்.
தாளிக்கிறதுக்கு மட்டும் இருக்கு.
பாக்கி எல்லாம் சேர்த்தாச்சு. அம்மா சாம்பாரை பாருமா எப்படி இருக்குன்னு.
இறக்கி இறக்கி
சாம்பார் ரெடி பண்ணி இறக்கி வச்சாச்சு. சாம்பார் தாளிச்சுக்கலாம். இப்போ சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன சூடாச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அந்த சாம்பார் தாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அந்த பக்கம் வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பொல்லாங்க பொரியல் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சூப்பரான சாம்பார் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். தாளிப்பு அது கூட சேர்த்துக்கலாம்.
உப்பு காரமெல்லாம் பார்த்தாச்சு. வடை போட்டு வடை அரைக்க ஆரம்பிச்சிட்டோம்.
பூசணிக்காய் கூட்டு தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கிட்டு லாஸ்ட்டாக வந்து பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். அந்த அடுப்பில் வந்து வடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் கூட்டுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. பொல்லாங்காய் பொரியல் தாளிக்கிற போது வெங்காயம் சேர்க்காம மறந்துட்டோம். அது கூட இப்போ வந்து வெங்காயம் வதக்கி நல்லா அது கூட சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் கூட்டுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். திருப்பூர் பக்கமெல்லாம் இது வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. திருப்பூர் பக்கமெல்லாம் அரசனைக்கான்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஏரியாவில் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க.
மஞ்சள் பூசணி.
மஞ்சள் பூசணிக்காய். இப்போ தாளிப்பு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொல்லாங்க பொரியல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை கூட சேர்த்துக்கலாம். படுத்துக்கிட்டும் போத்திக்கலாம், போத்திக்கிட்டும் படுத்துக்கலாம், ரெண்டும் ஒன்று தான். ஃபஸ்ட்டே வெங்காயம் போட்டிருந்தா ஒரே வேலையாக முடிஞ்சிருக்கு. இப்போ எங்களுக்கு ரெண்டு வேலையாக போயிடுச்சு. ஒரு சின்ன யாபம் மரத்தினால.
பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா வெந்துருச்சு. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இதையும் சேர்த்துக்கலாம்.
இது கூட கொஞ்சம் துருவி வச்சு தேங்காயும் சேர்த்துக்கலாம்.
பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
தும்பப்பூ போல் வெள்ளை சாப்பாடு சூடாக இருக்குது. ஆவி பறக்க இருக்குது பாருங்கள் சூடாக.
சூடான வெள்ளை சாப்பாடு கூட போட்டு சாப்பிட சூப்பரான சுவையான சாம்பார் ரெடியா இருக்கு.
உடம்பு வலியை போக்கும் புடலங்காய் பொரியலும் ரெடியா இருக்கு.
உடல் எடையை குறைக்கும் சூப்பரான பூசணிக்காய் கூட்டம் ரெடியாக இருக்குது.
எங்கள் ஊர் டீ கடை வடை ரெடியாக இருக்குது.
அனைவருக்கும் பிடித்த சேமியா பால் பாயசம் ரெடியாக இருக்குது.
நம்ம ஊர் பெசலுக்கு கேசரி ரெடியாக இருக்குது. சாப்பிட்டு செரிமானத்துக்கு வாழைப்பழம் ரெடியாக இருக்குது.
அது கூட பாக்குத்தட்டு, தண்ணீர் பாட்டிலு, பாயச கப்பு, கேசரி பிளேட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கொண்டு போய் கொடுத்துட்டு
சாம்பாரை பாருங்க, பார்த்தாலே எச்சி ஊறும். எப்படி இருக்கு பாருங்க சாம்பார், செமையாக இருக்குது சாம்பார். இந்த மாதிரி ஹோட்டல்ல எல்லாம் சாம்பார் வச்சு போட்டாங்கன்னா டெய்லி ஹோட்டலுக்கு போயிடுவாங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு. என்னமா இருக்கு பாருங்க சாம்பார். வண்டியில ஏற்றியாச்சும் கொண்டு கொடுத்து வந்துடலாம்.
ஒரே லைனா நின்னீங்கன்னா சீக்கிரமா சாப்பாடு வாங்கிட்டு போயிடலாம். ஒரே லைனா நின்னுங்க. ஒரு நூத்தி முப்பது பேருக்கு சாப்பாடு, எல்லாருக்கும் சாப்பாடு. நீங்க சாப்பாடு கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ARMAANDEEPANEJA அவங்களுக்கு தான் வந்து ஏழாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. ARMAANDEEPANEJA அவங்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
சாப்பாடு கொடுத்தவங்க நல்ல முறையில் ஆண்டவன் புண்ணியத்தில் கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருக்கணும்.
ஏசப்பா நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும். இந்த சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு பிறந்த நாள் பேர் கொண்டாடுது, குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த பேராண்டி இந்த பிறந்த நாளுக்கு நல்லா இருக்கணும். ஆண்டவர் புண்ணியம்.
இந்த பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைங்க நல்லா இருக்கணும்.
அருமாண்டி அனேஜாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அருமாண்டி அனேஜாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இந்த சாப்பாடு கொடுக்குற பேராண்டி நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுக்குற பேராண்டிக்கு நல்லா இருக்கும்.
சாப்பாடு போட்டவங்களுக்கு அந்த பாப்பா நல்லா இருக்கும்.
அருமாண்டி அனேஜா அவருக்கு பிறந்த நாள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அருமாண்டி அனேஜாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அருமாண்டி அனேஜா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்ன சாப்பாடு சூடாக இருக்கா?
தாங்கள தம்பி போடுறதுக்கு ஒரு ஆள் தட்டு எடுத்து கொடுக்குறது மாதிரி எனக்கு பிளேட்டு அவ்வளோ சூடாக இருக்கு இங்கே வேலை.
சரி சரி.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள்.
சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
கொடுத்த கொடுத்த பிள்ளைக்கு நன்றி நன்றி.
சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த விதமாக இருந்தாலும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கும்.
அருமாண்டி அனேஜா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும். எல்லாரும் பசியும் தீர்த்துருக்கிறிய, நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் இருக்கணும்.
நோய் நொடி இல்லாமல் பல வருஷமாக சாப்பாடு கொடுத்த குடும்பம் அமோகமாக நல்லா இருக்கணும்.
சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் அனுபவமாக நல்ல விதமாக இருக்கணும். நோவு நொடி இல்லாமல் நல்ல விதமாக இருக்கணும்.
ARMAANDEEPANEJA இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். கர்த்தர் அவங்கள ஆசீர்வதிக்கணும். நோய் நொடி இல்லாமல் கர்த்தர் அவங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுத்த குடும்பத்தை பல மடங்காய் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். எந்த ஒரு குறை இல்லாமல் குடும்பம், அந்த சாப்பாடு போடுற குடும்பம் நல்லா இருக்கணும். இன்றைக்கி நாங்கள் சாப்பாடுன்னு எதிர்பார்க்கல. சாப்பாடு கொடுத்த குடும்பம் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்கள கடவுளை முற்றிலும் ஆசீர்வதிக்கணும். ஏழைகளுக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கான்னு சொல்றது போல் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தவன் பல ப சாப்பாடு கொடுத்த குடும்பம் முற்றிலுமாய் ஆசீர்வதிக்கப்படணும். கர்த்தர் ஒரு நாள் அவங்களை கைவிட மாட்டார். அவங்க குடும்பம், பிள்ளைகள், வீடு வாசல் எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க. அவங்க செய்கிற தொழிலையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மேலும் மேலும் கர்த்தர் அவங்க உதவி செய்ய கரங்களை ஆசீர்வதித்து அவங்களை அவங்களுக்கு அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறோம். கொடுக்குற சாப்பாடுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சாப்பாடு கொடுத்த குடும்பங்களை நீண்ட காலமாக நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அவங்க தாய் புள்ள இனத்தார் சனத்தார் எல்லா பேரும் இந்த அன்னதானம் பண்ணுறவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.
தம்பி, சாப்பாடு எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா சுவையாக இருக்கா? குழம்பெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? பார்த்து நான் கேட்கறதுக்காக சொல்லாதீங்க. ஆ சரிப்பா. தம்பி, சாப்பாடுலாம் எப்படியா இருக்கு? ஆ நல்லா இருக்கு இல்லையா? நாங்கள் டெய்லி அன்னதானம் கொடுத்துட்டு இருக்கோம். நல்லா இருக்கு இல்லையா?
சூப்பராக இருக்கு.
சரி,
வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி இருபது நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ARMAANDEEPANEJA அவங்களுக்கு தான் வந்து ஏழாவது பிறந்த நாள். இந்த ஏழாவது பிறந்த நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்ன அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணி இருக்கிறாங்க. ARMAANDEEPANEJAவுக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ARMAANDEEPANEJA அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நான் எல்லாருக்கும் கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.